அனைவருக்கும் வணக்கம். நாம தினந்தோறும் அஞ்சறை பெட்டி மருத்துவம்ங்கிற தலைப்புல அஞ்சறை பெட்டியில இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களினுடைய மருத்துவ குணங்களை ஒவ்வொரு நாளும் அந்த மருத்துவ குணங்கள் நமது உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை எந்த குறைபாடுகளுக்கு ஒரு எளிய தீர்வை தருகிறது என்பதை பற்றி ஒவ்வொரு நாளும் எளிய முறையில நாம பார்த்து வருகிறோம். அந்த வகையில இன்றைக்கு அஞ்சறை பெட்டி மருத்துவத்துல பார்க்கக்கூடிய அந்த உணவுப் பொருள் எது என்று பார்த்தீங்கன்னா, பசுமை மாறா மரத்தின் சிறிய மலர் மொட்டு என்று அழைக்கக்கூடிய அஞ்சறை பெட்டியின் விலை மதிப்பில்லாத வைரம் என்று போற்றக்கூடிய கிராம்பை பற்றி தான் இன்றைக்கு நாம பார்க்க போகிறோம். கிராம்பு அல்லது லவங்கம் என்று நம்மளுடைய வழக்கு மொழியில நாம அழைத்து கொண்டிருக்கிறோம். இந்த கிராம்பை பொறுத்தளவுல எண்ணிலடங்காத மருத்துவ குணங்கள், குறிப்பா மனிதனுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கு தேவையான மருத்துவ குணங்களை எல்லாம் தன்னகத்தே கொண்டிருக்கக்கூடிய அற்புதமான ஒரு உணவுப் பொருள் தான் இந்த கிராம்பு. சரி, இந்த கிராம்பை வைத்து இன்றைக்கு நாம என்ன பார்க்க போகிறோம்னா, கிராம்பை வைத்து தேநீர் தயாரிக்க போகிறோம். இந்த கிராம்பு தேநீர்னால் நமக்கு என்ன பலன் என்பதை பார்க்கிறதுக்கு முன்னாடி இந்த கிராம்பு தேநீர் செய்வதற்கு தேவையான பொருட்கள் என்ன என்பதை நாம பார்க்கலாம். தேவையான பொருட்கள் இரண்டு அல்லது மூன்று கிராம்பு, நூத்தி ஐம்பது மில்லி அளவிற்கு தண்ணீர், அரை டீஸ்பூன் அளவிற்கு துருவிய இஞ்சி, அரை டீஸ்பூன் அளவிற்கு லவங்கப்பட்டை பொடி, ஒரு டீஸ்பூன் அளவிற்கு தேன், அரை டீஸ்பூன் அளவுக்கு எலுமிச்சம்பழ சாறு. இதுதான் இந்த கிராம்பு தேநீர் செய்வதற்கு தேவையான பொருட்கள். என்னென்ன எடுத்துக்கிட்டோம்னு ஞாபகம் இருக்கா? அதாவது ரெண்டு அல்லது மூணு கிராம்பு, ஒரு நூத்தி ஐம்பது மில்லி அளவிற்கு தண்ணி, அரை டீஸ்பூன் அளவிற்கு துருவிய இஞ்சி, அரை டீஸ்பூன் அளவுக்கு லவங்கப்பட்டை பொடி, ஒரு டீஸ்பூன் அளவிற்கு தேனு, அரை டீஸ்பூன் அளவுக்கு எலுமிச்சம்பழ சாறு எடுத்துக்கிட்டாச்சா? இப்போ இதனுடைய செய்முறை என்னன்னு பார்க்கலாமா? இப்போ ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு நூற்றி ஐம்பது மில்லி தண்ணீரை ஊற்றி கொதிக்க விட வேண்டும். தண்ணீர் கொதிநிலைக்கு வந்தவுடனே அந்த கிராம்பை ஒன்று இரண்டாக சிதைத்து அந்த கொதிநீரில் போட்டு அதனோடு துருவி வைத்திருக்கக்கூடிய இஞ்சியையும் அரை டீஸ்பூன் லவங்கப்பட்டை பொடியையும் போட்டு அடுப்பை மிதமான சூட்டில் வைத்து குறைந்தபட்சம் ஐந்து முதல் ஏழு நிமிடங்கள் கொதிக்க விட வேண்டும். நன்றாக கொதித்ததுக்கு பின்பு அடுப்பை அணைத்து அதனை வடிகட்டி அதனோடு தேவையான அளவிற்கு தேனும் அரை எலுமிச்சம்பழ சாறையும் கலந்து இந்த கிராம்பு தேநீரை நாம் குடிக்க வேண்டும். இதுதான் கிராம்பு தேநீர் செய்யக்கூடிய முறை. சரி, இந்த கிராம்பு தேநீரை எப்பொழுது குடிக்க வேண்டும்? ஒரு நாளைக்கு எத்தனை வேளை குடிக்க வேண்டும்? ஒரு நாளைக்கு காலை மற்றும் இரவு என இரண்டு வேளை குடிக்கலாம். அல்லது ஒரு வேளையாவது இந்த கிராம்பு தேநீரை குடித்து கொண்டு வரலாம். சரி, இதை தினந்தோறும் இந்த தேநீர் எடுக்கலாமா என்றால் தினந்தோறும் இந்த தேநீர் தைரியமாக எடுக்கலாம். சரி, இந்த கிராம்பு தேநீரை நாம தொடர்ந்து குடித்து கொண்டு வருவதனால நம்மளுடைய உடலுக்கு என்ன பலன் என்று பார்த்தீங்கன்னா, குறிப்பா நமக்கு ஏற்படக்கூடிய அசிடிட்டி பிரச்சனையை குறைக்கக்கூடிய, அந்த அசிடிட்டி பிரச்சனை வரவிடாமல் தடுக்கக்கூடிய ஆற்றல் இந்த கிராம்பு தேநீருக்கு உண்டு. அதை தாண்டி வாய்வு தொல்லையை போக்கக்கூடிய ஒரு அற்புதமான தேநீர் இந்த கிராம்பு தேநீர். மூன்றாவதாக பார்த்தோம்னா சளி, இருமல், மூச்சு அலர்ஜி இந்த குறைபாடுகளுக்கெல்லாம் உடனடி தீர்வை தரக்கூடிய ஒரு வலிமை மிகுந்த தேநீர் இந்த கிராம்பு தேநீர். நான்காவது, யூரிக் ஆசிட்டினால் மூட்டுக்களில் வரக்கூடிய அந்த வேதனைகளை எல்லாம் குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் இந்த கிராம்பு தேநீருக்கு உண்டு.
இறுதியாக நம்மளுடைய எலும்புகளை பலப்படுத்த உதவக்கூடிய அற்புதமான ஒரு தேநீர் தான் இந்த கிராம்பு தேநீர். சரி, எலும்புகளை பலப்படுத்துவதற்கு இந்த தேநீர் எந்த விதத்துல உதவுதுன்னு பார்த்தீங்கன்னா, நாம் சாப்பிடக்கூடிய உண்ணக்கூடிய அந்த உணவில் இருக்கக்கூடிய அந்த கால்சியத்தினுடைய சத்தை அப்சர்வேஷன் பண்ணக்கூடிய ஆற்றலை அதிகரிக்கக்கூடியது தான் இந்த கிராம்பு தேநீர். இப்படி எண்ணில் அடங்கா மருத்துவ குணங்களை கொண்டிருக்கக்கூடிய இந்த கிராம்பு தேநீரை ஒவ்வொருவரும் தினந்தோறும் ஒரு வேளையோ அல்லது இரு வேளையோ நீங்க குடித்து கொண்டு வாருங்கள். குடிக்க குடிக்க உங்க உடலில் ஏற்படக்கூடிய பலன்களை கண்டறிந்து நீங்கள் பெற்ற பலன்களை மற்றவர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். மீண்டும் இன்னொரு அஞ்சறை பெட்டி மருத்துவத்துல எளிய குறிப்புகளாக பார்க்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.